நம்ம யூடியூப் சேனல்ல வந்து ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, தொடர் விக்கல் விக்கல் வந்துகிட்டே இருக்கு, அது எப்படி சரி பண்றதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த விக்கல் வர்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், விக்கல் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்றப்ப சரியாக சாப்பிடாம, சரியாக மென்று அரைச்சி சாப்பிடாம, இல்லை போதுமான தண்ணி குடிக்காம இருக்கிறதுனால இந்த இந்த டயஃப்ரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அந்த டயஃப்ரம் வந்து அந்த உணவு குழாய்க்கு கேப்டில் அது கொஞ்சம் லேசாக போயிடும், அப்போ விக்கல் வரும். ஸோ இப்போ இதற்கு வந்து மோர் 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 எஃபெக்டிவாக என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு படத்தில் கூட விஜயகாந்த் வச்சு யாரு விஜய் வந்து கத்தி எடுத்து காட்டும், விக்கல் நின்று போயிடும். அது மாதிரிலாம் பண்ண வேண்டாம். இதுல வந்து யூபி சிக்ஸ்டீன் யூபி செவன்டீன் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட், பி சிக்ஸ்ங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட், இந்த பாயிண்ட்ல பண்ணாலே போதும். இந்த யூபி சிக்ஸ்டீன் செவன்டீன்ல முதுகுல இருக்கு, அந்த அந்த இமேஜ் வைக்கிறேன், அது ஜஸ்ட் தட்டினாலே போதும், உடனே அடுத்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து அது சரியா போயிடும். ஸோ அது மாதிரி அதை செஞ்சு பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.